Tamil bros உடுப்பு பிடிச்சிருந்தா ரெட் கலர் கார்ட் பண்ணுங்க.
வானத்தை முட்டுற மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. அப்புறத்தை பார்க்க தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னால் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு என்ன நிகழ்வுன்னு சொன்னா, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய சப்பரம் அதாவது கட்டியிருக்கணும், அதை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கு வெள்ளோட்டம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த சப்பரத்தின் உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி நாலு அடி உயரமும் அகலம் முப்பது அடி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கலசம் மேலே ஏற்றி கொண்டு இருக்கிற நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. சப்பரத்தை பார்க்க தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு, அந்த வானத்தை தொடுற மாதிரியே இருக்குங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு சப்பரத்தை வாழ்நாள நாங்கள் பார்த்த இல்லைன்னு தான் சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க ஐம்பத்தி நாலு அடி என்ன உங்களுக்கு தெரியும், போர் சூழல் காரணமாக அந்த சப்பரத்துக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த சப்பரம் கட்டியிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா கலசம் தூக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இதை தூக்கி மேலே வைக்க போயினா அந்த நிகழ்வு தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது பாருங்க. எந்த பெரிய சப்பரம் வந்து பாருங்க, வானத்தை முட்டுற மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா கலசம் மேல கொண்டு போயிடணும். இந்த பாருங்க, மக்கள் எல்லாரும் இப்பதான் வந்து கொண்டிருக்கு நம்ம. பாருங்க, கிட்டத்தட்ட இந்த கலசம் வச்சா பிறகு அறுபத்தி நாலு அடி உயரம். வெயில் காரணமாக அந்த பாதைகள்ல தண்ணி ஊத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. கடுமையான வெயில் உண்மைக்குமே, காலெல்லாம் சுடுகுது.
அதில் பாருங்கோ, மூன்று பேர் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு அடி உயரத்தில் ஏறி அதில் கலசம் வச்சு கொண்டிருக்கணும். உண்மைக்குமே சரியான பயம். அறுபத்தி நாலு அடி என்றால் யோசிச்சு பாருங்க, காத்தடிக்கும், எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஏறி இருக்கணும். எல்லாமே முருகன் தான்.
பாத்தீங்கன்னு சொன்னா சப்பரத்துல ஏத்துறதுக்காண்டி வாகனம் கொண்டு வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
Tamil bros.
வணக்கம்.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாகனம் ஏற்றி கொண்டிருக்கணும் சப்பரத்துக்கு மேலே. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய சப்பரத்தில், அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய சப்பரத்தில் இப்போ வாகனம் ஏற்றி கொண்டிருக்கணும். அப்படியே சப்பரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நிமிர்ந்து தான் பார்க்க வேண்டிய எங்களுக்கு எந்த பெரிய சப்பரம் கொண்டு வேறுங்க, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். கோயிலில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் இப்போதான் வெளியில வந்து கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்சம் நிமிடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்பரம் இழுக்க ஆரம்பிச்சிடுவினம்.
இப்போ என்னென்னு சொன்னால் அந்த சப்பரம் கட்டைக்குள்ளே கீழே கட்டை வச்சிருப்பீங்க தானே, அந்த கட்டையை தானே இப்போ எடுத்து கொண்டிருக்கணும். இந்த கட்டு கிடக்கிற சாதாரணமாக அடுக்கையில் அது உங்களுக்கு தெரியும். அந்த கட்டை கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக எடுத்து கொண்டு இருந்தவர் என்ன சொன்னால் அவ்வளோ பெரிய சப்பரம். அந்த கட்டை தான் அந்த சப்பரத்தையே இவ்வளோ நாளும் தாங்கி கொண்டு இருந்திருக்குது.
ஐயா கவனம் என்ன உங்களை.
கட்டையை வை. அந்த அதுக்குள்ள நாலு அடுக்கு கட்டை இந்த அடுக்குல கட்டை வை. இருக்கு கட்டை வைங்க. இந்த கையில கிடக்குற கட்டையை கொடுங்க கொடுங்க கொடுங்க. சின்ன நேர்பாட்டை கொடுங்க, நேர்பாட்டை நெடும்பாட்டை. இந்த பெரிய கட்டையை வைங்க, பெரிய கட்டை. அவங்க பெரிய கட்டையை வைங்க. அந்த கையை வடிவா வடிவா வச்சுட்டா கால கால தம்பி தூக்கி வாங்கி கொண்டீங்க. வரோம் வரோம். இது ஆடுதா எடுக்கிறான் பொறுங்கு. நான் ஜக்கிதான் வேணும் செய்யலாம். நான் சின்ன என்ன எடுத்தா என்ன எடுத்து வா அண்ணா, ரெண்டு விலை எடுத்து வா, ரெண்டு விலை எடுத்து வா, எடுத்து வா அண்ணா, எடுத்து வா. தூக்கு. பின்னுக்கு பின்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம். ஆ ரைட் ரைட் ரைட். அவந்துக்கோ கீழே அவந்துக்கோ பாப்பா, அவந்துக்கோ பாப்பா. எல்லாரும் வச்சே வந்து இந்த வலையத்தான், இந்த வலையத்தான், வலையத்தான், வலையத்தான். தூங்குங்க தூங்குங்க.
இடையில ஒரு கட்டை வை.
மேல தூங்குங்க. முன்னுக்கு வேணாம், முன்னுக்கு வேணாம். அமது அமது.
என்ன கொஞ்சம் உயர்த்துங்க.
ஆ
ஊரேன்னா.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமானது சப்பரமானது இருப்பிடத்தை வந்து அடைகின்றது. அரோகரா, மாவை கந்தனுக்கு அரோகரா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு, மாவை கந்த பெருமானுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடைக்கு வந்திருக்கோம். எங்களோட ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்திருந்தார். என்ன லண்டன்லேருந்து அண்ணன் ஒரு ஆள் வந்திருந்தார். அப்படி கிழக்கு உறவுகள் அதாவது எங்களோட கடைக்கு வந்து வந்து போயினோம். என்ன விஷயம்னு சொன்னால் நான் இப்போ எங்களோட அம்மன் கோயிலுக்கு போக போகிறேன். அம்மன் கோயில் இன்றைக்கு ஆடி செவ்வாயம் உண்டு. தீச்சட்டி அடிப்பிடம் உண்மைக்கு நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். உங்கள் கண்ணாடியை போடுறேன். இந்த பாருங்க, இன்றைக்கு இந்த உடுப்பு பாருங்க. முதல் முதலாக ஒரு வெள்ளை ஜீன்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். காட்டுற காமிச்சிருக்கேன். ஆ முதல் முதல்ல ஒரு வெள்ளை ஜீன்ஸ் வாங்கியிருக்கு. வரலாற்றில் அது வேற வெள்ளை, இது வேற வேற வெள்ளை.
பள்ளிக்கூடம் போய்க்கு என்ன கலர் வரும்?
ஆனால் இனி பள்ளிக்கூடத்தில் துவைச்சாங்க இந்த வெள்ளை ஜீன்ஸை துவைக்க வேண்டிய வர போகுது. இந்த
இப்போ நீங்கள் கொமெண்ட் அடிக்கணும். பவி தமிழ் ப்ரோஸ்ன்ற உடுப்பு பிடிச்சிருந்தா ரெட் கலர் கார்ட் பண்ணுங்க, கபிலாஜின் பிடிச்சிருந்தா பிளாக் கலர் கார்ட் பண்ணுங்க.
பிளாக் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்க என்ன.
ஓ
சரி, நாங்கள் குட் பை. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்படியும் காட்டுவேன் இன்றைக்கு இந்த மாதிரி அந்த இது என்ன சட்டிகளாப்பா தீச்சட்டி எடுக்கிறத காட்டுவேன் கண்டிப்பா.
டீ டீ சட்டி.
வாங்க போவோம், எப்படி இந்த காணொலி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன வாங்க வாங்க வாங்க.
ம்
ஆடி செவ்வாய்ன்னு சொன்னா முக்கியமானது செவ்வாய் தெரியுமா உனக்கு?
ம்
ஆ தெரியாது. அம்மனுக்குரிய ஒரு நாளடாப்பா. வாங்க. சொன்னா கோயில் திருவிழா நடக்கிறதால கோயிலிருந்து தான் சாப்பாடு இங்கே கடைக்கு வாரது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் உங்களுக்கு தெரியும் ஆடிச்செவ்வாய், அப்போ சாப்பாடு கொடுக்க நேரமாகும். ஆகையால் இன்றைக்கு அவங்க கடையில் வாங்கி சாப்பிட போகிறாங்களே என்ன, அதுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. மற்றபடி வீட்டில இருந்து வாரது கோயில் டைம் தானே.
வீட்டில இருந்து வர்றது இன்றைக்கு வீடுகளில் ஒருத்தர் நிற்க மாட்டேன்.
இல்லை வீடுகள் ஒரு தரம் இல்லையா, எல்லாரும் கோயிலுக்கு போட்டுனோமா. ஆகையால் இன்றைக்கு கஷ்டம். இன்றைக்கு கடையில் வாங்க போகிறாங்க. அங்கே வேற கையில் வச்சுக்கிறாங்க காசு. நல்லபடியாக வாங்கி சாப்பிடுங்க சரியா. சந்திப்போம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குலதெய்வம் அம்மன், அதாவது பனிப்புலம் முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி செவ்வாய் முன்னிட்டு இன்றைக்கு கற்பூர சட்டி எல்லாரும் எடுத்து கொண்டிருக்கணும். அம்மா கனடா இல்லாமல் இங்கே இருந்திருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து அம்மாவும் கற்பூர சட்டி எடுக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அவள் எப்படி இந்த காணொலி பாப்பா பார்த்துட்டு யோசிப்பா, அப்படி இதை நான் மிஸ் பண்ணிடுறேன்னு யோசிப்பா. உண்மைக்குமே பார்க்குறதுக்கு பாருங்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, அருமையாக இருக்குது வேறங்க. இன்றைக்கு சாத்துப்படி உண்மைக்குமே அருமையாக இருக்குது பாருங்க. அம்மனும் அழகாக இருக்கிற அப்படியே பாருங்க கோபுரத்தை, ஒரு நல்ல ஒரு காட்சி உண்டு. அம்மா எங்களோட பனிப்புலம் முத்துமாரியம்மன் கோயிலை பார்த்துட்டு உண்மைக்குமே சந்தோஷப்படுவா. என்னென்னு சொன்னால் வர முடியாம போயிட்டு இப்படியாவது நாங்கள் காணொலி போட்டுட்டு வந்தானே, அந்த காணொலி மூலம் பார்த்தாவது அம்மா சந்தோஷப்படுவா. சில கவலைப்படுறாவோ தெரியாது, என்னடா வரையிலேன்னு சொல்லி கவலைப்படுறாவோன்னு தெரியாது.
இப்போ நாங்கள் அன்னதான மடத்துக்கு வந்திருக்கோம். கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மடம் இருக்குது. முன்னுக்கு ஒரு மடம் ஒன்று இருக்குது, பின்னுக்கு ஒரு மடம் இருக்குது. நாங்கள் இன்றைக்கு பின்னுக்கு இருக்கிற மடத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டு மடத்துக்கும் போகிறது தான் அன்னதானம் சாப்பிட்டுட்டு வர்றது தான் நல்லா இருக்கும். உண்மைக்குமே கோவிலில் சாப்பிட்ற அன்னதானம் மாதிரி எங்கேயுமே வராது உண்மைக்கும். நன்றி, வணக்கம்.